Friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, காரைக்குடி chettinadu வெள்ளை பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காரைக்குடினாவே நம்மளுக்கு ஸ்பெஷல் வெள்ளை பணியாரம் தாங்க. chettinadல வந்து நம்மளுக்கு வெள்ளை பணியாரம் தான் ரொம்ப ஸ்பெஷல். அந்த வெள்ளை பணியாரத்தோட வரமிளகா சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அதை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் பச்சரிசி, கால் கிளாஸ் உளுந்து. ரெண்டு கிளாஸ் பச்சரிசி போட்டிங்கன்னா அரை கிளாஸ் உளுந்து போட்டால் போதும். கொஞ்சமாக வெந்தயம். வெந்தயம் எதுக்கு போடுறோம்னா, நம்மளுக்கு அந்த வெள்ளை பணியாரத்தை சுற்றி நல்லா மொறு மொறுன்னு வர்றதுக்காண்டி வெந்தயம் போடுறோம். நல்லா எல்லாமே சேர்த்து மூணையும் சேர்த்து ஒன் ஹவர் ஒன் ஹவர் ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு அரைச்சிடலாம். அரைக்கிற எப்படி மாவு எப்படி பக்குவம் இருக்குன்னா, தோசைக்கு நம்ம ஊற்றுற பக்குவத்தில் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நம்ம கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நம்மளுக்கு அந்த வெள்ளை பணியாரம் உள்ளே சுருண்டுரும். ஸோ அதனால் சாஃப்டாக நம்மளுக்கு வராது. நீங்கள் இந்த மாதிரி தண்ணியாக தோசைக்கு ஊற்றுற மாதிரி இருந்தால் நம்மளுக்கு ஊற்றின கொஞ்சம் நேரத்தை ஃபியூ செகண்ட்லேயே நம்மளுக்கு நல்லா அப்படியே வெள்ளை பணியாரம் உப்பி வந்துடும். மேலே பூரி மாதிரி நல்லா வந்துடும். அதை கொஞ்சம் திருப்பி போடலாம். நம்ம வந்து ஸ்லோவில் தான் வச்சுருக்கணும், சிம்மிலே தான் இருக்கணும் அடுப்பு. ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா நம்மளுக்கு ப்ரௌனிஷாக ஆயிரும். ஸோ நீங்கள் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா நம்மளுக்கு உள்ளே நல்லா வெந்துடும், உடனே ஃபாஸ்ட்டாக வெந்துடும். ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நேரம் வைக்க வேணாம். நமக்கு வெள்ளை பணியாரம் நம்மளுக்கு வெள்ளையாக தான் இருக்கணும். ஸோ நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ப்ரௌனிஷாக ஆயிரும். அதனால் ஸ்லோலே வச்சு நல்லா உப்பி வந்தோன்னா நல்லா திருப்பி போட்டு எடுத்தோன்னா சுவையான டேஸ்டியான வெள்ளை பணியாரம் ரெடி ஆயிரும். இந்த வெள்ளை பணியாரத்தை கூட கொஞ்சம் கார சட்னி வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.